Nala Damayanthi சீரியல்ல இப்போ நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் இறந்துட்ட மாதிரி காட்டி சீரியலை விட்டு இப்போ விலகி இருக்கிறதா சொல்லி பல செய்திகள் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ இதை பத்தி சில உண்மையான விஷயங்களை நடிகை பிரியங்கா நல்காரி அவர்களே முதல் முறையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் ரோஜா அப்படிங்கிற மிகப்பெரிய வெற்றி சீரியலை தொடர்ந்து ஜீ தமிழ்ல சீதாராமன் அப்படிங்கிற ஒரு புது சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா அந்த சீரியலை விட்டு ஒரு சில குடும்ப சம்பந்தப்பட்ட காரணத்தால சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் கடந்த வருஷம் கடைசியில மீண்டும் ஜீ தமிழ்ல நளதமயந்தி அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோயினா நடிக்க தொடங்கினாங்க. அந்த சீரியலும் நல்ல வரவேற்பு பெற்று இது வரைக்கும் 100 எபிசோட் கிட்ட ஒளிபரப்பாகி இருக்கு. ஆனா இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு அவங்க சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டி அவங்க சீரியலை விட்டு விலகிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்தி அதிகமா பரவிட்டு வருது. இது அவங்களோட ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம சீரியல்ல உள்ளவங்களுக்கும் நடிகை பிரியங்கா நல்காரி அவர்களுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சமூக வலைதளங்கள்ல சில விஷயங்கள் கசிய தொடங்கி இருக்கு. இந்த நிலையில இப்போ நடிகை பிரியங்கா நல்காரி அவர்களே இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நளதமயந்தி சீரியலை விட்டு நான் விலகிட்டேன் அது இதுன்னு பல பொய்யான செய்திகள் அதிகமா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால யாரும் பெருசா இதை பத்தி யோசிக்காதீங்க. அதே மாதிரி எந்த பொய்யான செய்தியையும் நம்பாதீங்க. நான் இந்த சீரியலை விட்டு விலகல, நான் என்னோட நெக்ஸ்ட் ஷெட்யூலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ள இப்படி நடந்துருச்சு. அதே மாதிரி இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, இதுக்கான காரணம் என்னன்னு கூடிய சீக்கிரமே நீங்க தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரியங்கா நல்காரி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.